சபாநாயகர் Appavu அவர்களே, சட்டசபையில நாளைக்கு மானிய கோரிக்கை எரிசக்தி இது இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மானிய கோரிக்கையின் போது மக்களுக்கு மானியம் கொடுக்கணுமா இல்ல அதானிக்கு மானியம் கொடுக்கணுமா? எதற்காக அதானிக்கு மானியம் கொடுத்து மக்கள் தலைமையில கரண்ட் பில்லு வைக்கிறீங்க அப்படின்னு பதாகை ஏந்தி நம்மளுடைய முதல்வர் stalin முன்பு இப்படி நிற்பதற்கு உங்களுடைய அனுமதியை கோருகிறேன். ஒரு கடிதம் அமைச்சிருக்கிறேன், பார்த்துட்டு சீக்கிரமா ஒரு அப்ரூவல் கொடுத்தீங்கன்னா அந்த அசம்பிளியில ஒரு 5 நிமிஷம் எதிர்கட்சியில் தான் அங்கதான் டெஸ்க்ல யாருமே இருக்கிறது இல்லையா, அவங்க ஒன்றும் கேள்வி கேட்க போறது கிடையாது. அதனால அங்க ஒரு 5 நிமிஷம் நின்று இது போன்று முதல்வர் stalin முன்பு காண்பித்து விட்டு அவருடைய அனுமதி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உடனடியாக Adani ஊழலை விசாரிக்க அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்பதற்கு உங்களுடைய அனுமதி கேட்டிருக்கிறேன். சீக்கிரமா பதில் கொடுங்க மக்களே. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு நீங்கெல்லாம் கரண்ட் பில் மிகப்பெரிய அளவுல கட்டிட்டு இருக்கிறீங்கன்னா அதற்கு காரணம் யாரு? அது முதலமைச்சர் stalin. 2021 கரண்ட் பில்லை ஏத்தினாரு. அடுத்தது ஏத்த போறோம்னா வந்து நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு மின்சார வாரியம் இவ்வளவு மோசமான நிலையில இருக்குன்னா அதற்கு காரணம் இதில் நடக்கக்கூடிய மெகா ஊழல்கள். சமீபத்துல கூட டிரான்ஸ்பார்மர் ஊழல் எடுத்து வந்திருக்கிறோம் திமுக ஆட்சியில் எப்படி நடந்ததுன்னு. அந்த மாதிரி கடந்த ஆட்சியில பல ஊழல்கள் நடந்திருக்கு. அதுலதான் ஒண்ணு நிலக்கரி இறக்குமதி ஊழல், அதானியோட நிலக்கரி இறக்குமதி ஊழல். 6000 கோடி மொத்தமா ஊழல் நடக்குது. அதானியோட பங்கு மட்டுமே 3000 கோடி ரூபாய். 2018 புகார் கொடுக்குறோம். 2023 ஃபாலோ பண்ணி இன்னைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை 2023 ஆமா இதை வந்து எவிடன்ஸ்லாம் இருக்கு, இதை உடனடியாக நாங்கள் விசாரிக்கணும்னு சொல்லி நம்ம அரசாங்கத்துக்கிட்ட பப்ளிக் டிபார்ட்மெண்ட் முதலமைச்சர் கீழே இருக்கக்கூடிய துறையிட்ட கேட்டு 1.5 வருட காலமாக முதலமைச்சர் stalin அவர்கள் இதன் மீது அனுமதி கொடுக்காமல் இதை பிடித்து வைத்துக் கொண்டு பப்ளிக் டிபார்ட்மெண்ட் பிடித்து வைத்துக் கொண்டு இருக்கிறாங்க. அதானியை நேரடியாக முதலமைச்சர் ஸ்டாலினின் அரசாங்கம் காப்பாற்றி வருகிறது, அவருடைய ஊழலை காப்பாற்றி வருகிறது. அது மட்டுமா, ஆட்சிக்கு வரும்போது ஒண்ணு சொன்னாரு முதலமைச்சர் ஸ்டாலினே, எதிர்கட்சி தலைவராக இருந்த போது இந்த மாதிரிலாம் ஊழல் நடந்திருக்குன்னு அறிக்கை கொடுத்தாரு. இந்த ஊழல் மேல நடவடிக்கைன்னு கவர்னர் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் வேற கொடுத்தாரு. நாம கொடுத்த கம்ப்ளைண்ட் இல்லாம அவர் போய் ஒரு கவர்னர் கிட்ட கம்ப்ளைண்ட் வேற கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு முதலமைச்சரா இருந்துகிட்டு என்ன டீல்? அப்படி என்னங்க டீல் உங்களுக்கு? போன ஆட்சி ஊழலையாவது விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணுமா இல்லையா? இன்னைக்கு இது உங்க அரசாங்கம் இந்த மாதிரி வந்து போன ஆட்சி ஊழலை கூட விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்காம இப்படி ஒரு ரகசிய டீல் அப்படி என்ன போடுறீங்க? மக்களுக்கு சொல்லுங்க. 3000 கோடி ரூபாய் இப்படி அதானிக்கு நீங்க மானியம் கொடுப்பதன் மூலமாக நேரடியான மானியம் இது. அவங்களுடைய ஊழல் பணத்தை நான் மீட்டெடுக்க மாட்டேன், அவர்களுக்கு நாங்க மானியமா இந்த 3000 கோடி ரூபாயை கொடுத்துடுறோம். ஆனா மக்கள் தலை மேல இந்த பாரத்தை கொண்டு வந்து வைப்போம்னு நம்ம கரண்ட் பில் இன்க்ரீஸ் பண்ணி நம்ம தலைமையில வைக்கிறாங்க பார்த்தீங்களா? இதை விடக்கூடாது.
இந்த மாதிரி ஊழல்கள்னாலதான் இன்னைக்கு நம்மளோட கரண்ட் பில் ஏறுது. முதலமைச்சர் stalin ஐ பார்த்து நாம எல்லாரும் கேட்க வேண்டிய கேள்வி, உங்களுக்கும் அதானியின் ஊழலுக்கும் அதானிக்கும் மின்சார வாரியத்துடைய ஊழியர்களுக்கும் அப்படி என்ன ஒரு கூட்டு சதி டீல் போட்டிருக்கிறீங்க? இன்னைக்கு இந்த ஊழல் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையே விசாரணை செய்யணும்னு சொல்லியும் கூட 1.5 ஆண்டு காலமாக எதற்காக பிடிச்சு வச்சிருக்கிறீங்க? Shivdas Meena IAS must be thrown out. எதுக்கு அவர் சீஃப் செக்ரட்டரி? எதுக்கு நீங்க சிஎம்ஆ இருக்கிறீங்க முதலமைச்சர் stalin அவர்களை? எதற்கு இவர் சீஃப் செக்ரட்டரியா இருக்கிறாரு? இந்த மாதிரி ஊழல்வாதிகளை காப்பாற்றுவதற்காக உங்களை தேர்ந்தெடுத்து இங்க பொசிஷன்ல உட்கார வச்சிருக்கிறோம். எங்களுடைய வரிப்பணத்துல உங்களுக்கு எல்லாம் சம்பளம் கொடுக்கிறோம். இப்படி ஒரு மோசடியை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? மக்களை ஏமாற்றக்கூடிய மோசடி இல்லையா அது? நீங்க தானே வாக்கு கொடுத்தீங்க வந்து நடவடிக்கை எடுப்பேன்னு. இப்படி உட்காந்து மோசடி செய்யறதுக்கு இதுல சிக்ஸர் சிஎம்ன்றீங்க, இந்த சிஎம்ன்றீங்க, என்ன சிக்ஸர்? மக்கள் எல்லாம் கிளீன் போல்டு பண்ணது மட்டும்தான் உங்களுடைய வேலை. அந்த சிக்ஸர் எல்லாம் யாருக்கு? 6000 கோடி அதானிக்கும் மற்றவர்களுக்கும் அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கிறீங்க இல்லையா? இதை மீட்டெடுக்கிறதுக்கு ரெக்கவரி போட்டீங்களா? எரிசக்தி துறையுடைய அமைச்சர் யாரு? தங்கம் தென்னரசு. என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? அவர் தான் பினான்ஸ் உடைய மினிஸ்டரும் கூட. இன்னைக்கு பினான்ஸ் இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு சொன்னா மின்சார வாரியத்துல யார் காரணம்? இந்த மாதிரி ஊழல்கள் தானே காரணம். அப்ப இதை மீட்டெடுக்காம இந்த மாதிரி ஊழல்வாதிகள் எல்லாம் காப்பாத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய உங்கள் அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். அதனாலதான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், இந்த மாதிரி மக்களுக்கு சூனியம் அதானிக்கு மட்டும் மானியம் அப்படிங்கிற உங்களுடைய இந்த மாதிரியான ஒரு மானிய கோரிக்கை நாங்க மக்கள் ரிஜெக்ட் பண்றோம். நீங்க இந்த ஊழல்வாதிகள் செய்த ஊழல் பணத்தை திரும்ப எடுத்துட்டு வாங்க, மக்கள் தலைமையில பாரத்தை வைக்காதீங்க. கரண்ட் பில்ல குறைங்க. ஒரு 50% நேர்மையோட ஆட்சி நடத்தினா கூட இன்னைக்கு மின்சார வாரியத்தை லாபகரமா கொண்டு வர முடியும். இவ்வளவு ஒரு மோசடியான ஒரு துறையை நம்ம பார்த்துக்க முடியாது. தொடர்ந்து ஊழல் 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 ஊழல். இன்னைக்கு எவ்வளவு ஊழல்? நிலக்கரி இறக்குமதியில ஊழல், நிலக்கரி போக்குவரத்துல ஊழல், அதற்கு பிறகு தனியாரிடம் இருந்து மின்சாரம் வாங்குறதுல ஊழல், டிரான்ஸ்பார்மர் வாங்குறதுல ஊழல், மக்கள் பணத்தை சுருட்டி சுருட்டி Adani போன்ற மற்றவர்கள் எல்லாருக்கும் கொடுத்து நாளைக்கு இதையும் பிரைவேடைஸ் பண்ணி இதை வந்து கவர்மெண்ட் பண்ண முடியாது, பிரைவேடைஸ் பண்றதுக்கான ஒரு வழிவகையை தான் இன்னைக்கு உங்களை போன்ற ஆட்சியாளர். உங்களால ஆட்சி பண்ண முடியல, நிர்வாகம் பண்ண முடியலன்னா ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க சார். எதற்காக நாங்க மக்கள் எதற்கு சஃபர் பண்ணணும்? கேள்வி கேட்க வேண்டிய எதிர்கட்சிகள் கேள்வி கேட்காது. அவங்களே தான் இந்த பிரைமரியா பிரின்சிபல் அப்போசிஷன் பார்ட்டி ஏடிஎம்கே தான் இந்த ஊழல்லையே ஈடுபட்டு இருக்கிறாங்க பல ஊழல்ல. அவங்க கேட்க மாட்டாங்க. சோ நீங்களும் ஏடிஎம்கேவும் DMK வும் நல்லா டீல் போட்டுக்கிட்டு Adani போன்ற ஊழல்களை காப்பாத்திக்கிட்டு இன்னைக்கு மக்கள் இதனால பாதிக்கப்படணுமா? கேட்கவே வேணாம். Adani பிஜேபி மோடியுடைய நண்பர், தேசிய அளவுல மிகப்பெரிய அளவுல ஊழல் பண்ணிட்டு இருக்கிறத மோடி காப்பாத்துவாரு, இங்க வந்து ஸ்டேட்ல நீங்க காப்பாத்துவீங்க.
மக்கள் என்ன முட்டாள்களா? அரசியல் சாசனத்துல மக்களுக்கான உரிமை மட்டும் கொடுக்கப்படல, மக்களே நமக்கு சில கடமைகள் கொடுக்கணும். அந்த கடமையில ரொம்ப முக்கியமான கடமை பொது சொத்தை பாதுகாப்பது நம்மளை போன்ற மக்களுடைய கடமை. நம்மளை வந்து இந்த மாதிரி ஏமாற்றி ஆட்சி செய்யக்கூடிய இந்த ஆட்சியாளர்களை நோக்கி கேள்வி கேட்பது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. மீண்டும் கேட்போம், அனுமதி கொடுங்க, எஃப்ஐஆர் போடுங்க. Adani ஊழல் மீதெல்லாம் எஃப்ஐஆர் போடுங்க. எஃப்ஐஆர் போட்டு முதல்ல இந்த ரெக்கவரி, அவங்களுடைய அந்த ஊழல் பணத்தை ரெக்கவர் பண்றதுக்கான வழிவகைகளை ஏற்படுத்து இது போன்ற பல ஊழல்களை பணத்தை ரெக்கவர் பண்ணுங்க. இது இல்லாம மக்கள் தலைமையில கொண்டு வந்து பாரத்தை வைக்கிற கரண்ட் பில்லை ஏத்துற அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இதற்காக வந்து IAS எல்லாம் படிச்சுட்டு வரீங்க, IAS அதிகாரிகளை இந்த மாதிரி ஏமாத்துறதுக்கா இங்க வந்து சிஎம் பொசிஷன்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க சிஎம் stalin அவர்களே. எனவே சபாநாயகர் Appavu அவர்களே, இந்த மாதிரி ஒரு பதாகை ஏந்தி அசம்பிளியில வந்து முதலமைச்சர் stalin முன்பு காண்பித்து அப்பவாவது அவர் அனுமதி கொடுப்பாரா என்று பார்ப்போம். அனுமதி கொடுங்க, வரத்துக்கு நான் ரெடி, நீங்க ரெடியா?
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.